அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் நேரடி நிகழ்வு சிவபுராணம் பாடல் பொருள் விளக்கங்கள். அதை நமக்கு அளிக்க வருவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
புராணம் வரியன் அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது. நல்ல ஒரு பக்திமானா நல்ல ஒரு கோவிலுக்கு போயிட்டு விபூதி குங்குமம் எடுத்துக்கிட்டு போய் அவங்களுக்கு பூசி விட்டு நல்லாயிடும், கடவுளை மிஞ்சி என்ன இருக்கு, நீங்க எவ்வளவு பக்தி பண்ணிருக்கீங்க, கடவுள் விட்டுருவாரா அப்படின்னு நீங்க ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரணும். இதுதான் ஞான நிலை. அந்த சூழலை சிதைக்க கூடாது. அவன் தான் ஞானி. ஏன்? தனக்குள் எந்த பிடிப்பும் இல்லாமல் நீர்நிலையில் இருக்கிறதுனால அவன் எங்கேயும் உறைவதில்லை. அப்போ எந்த நிலை, ஒரு இடத்துல தீரனா இருக்கணும், வீரனா இருக்கணும், வீரனா இருங்க. ஒரு இடத்துல குழந்தையா இருக்கணும், குழந்தையா இருந்துட்டு போயிருங்க. ஒரு இடத்துல துஷ்டன், துஷ்டனா இருந்துட்டு போங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட தான் எந்த பிடிப்பும் இல்லையே. நீங்க கோ ஒருத்தனை அடிச்சுட்டா அப்புறம் ஞானி இல்லையா? யார் சொன்னாங்க? துஷ்டர்னா துஷ்டரா தான் இருக்கணும். நீங்க அந்த துஷ்ட துஷ்ட நிலையை பிடிச்சு தொங்கும் போதுதான் நீங்க மாட்டிப்பீங்க. அது பண்ணக்கூடாது. இவன் தான் உருகி போன ஒரு ஆணவம், உருகி போன ஒரு ஆன்மான இப்படிதான் இருப்பான். ஒரு துஷ்டனிடம் நீங்க ஒரு அதட்டி மிதட்டி ஏன்பா நீ அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறேன்னு சண்டை போடுறது தப்பு இல்லை. நீங்க அந்த செயலையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தப்பு, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்படி இந்த நான்கிற தன்னுடைய அடையாளத்தை இறுக்கமாக இல்லாமல் நீராகி உருகிய நிலையில் தண்ணி மாதிரி வச்சிருந்தாதான் உங்களால எல்லா நிலையிலையும் இயங்க முடியும். நீங்க ஒரு தண்ணிய எந்த பாத்திரத்திலையும் ஊத்தலாம். டம்ளர்ல ஊத்தலாம், சொம்புல ஊத்தலாம், குடத்துல ஊத்தலாம், அண்டால ஊத்தலாம், எங்கனாலும் ஊத்தலாம். எங்க ஊத்துனாலும் அந்த வடிவத்துக்கு அது தன்னை மாற்றிக்கொள்ளும். ஏன்? அது தண்ணி, அது நீர்நிலை, அது தண்ணியா இருக்கு, அதனால அதை தன்னை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனா நீங்க திடப்பொருளை அப்படி ஊத்த முடியாது, நிறைஞ்சு ஊத்த முடியாது. ஒரு க ஐஸ் கட்டி எடுத்து ஒரு பாத்திரத்துல கொட்டினீங்கன்னா அது எல்லா இடத்துலயும் நிறையாது, கேப் இருக்கும். ஐஸ் கட்டி இல்லாத இடம் இருக்கும். ஒரு செங்கலை ஒரு இடத்துல கொட்டினீங்கன்னா அதுல கேப் இருக்கும். ஆனா தண்ணியை ஒரு பாத்திரத்துல கொட்டினீங்கன்னா அங்க கேப்பே இருக்காது, எங்கும் நிறைஞ்சிருக்கும். அதுதான் இந்த உருகி போன ஆணவம் தான் ஆன்மா. அந்த உருகிய நிலையில் இருக்கிறவன் தான் வசிஷ்டர் சொல்ற இந்த குணங்கள்லாம் அவங்க அந்த ஞானிகிட்ட இருக்கும்.
அவன் வரப்போவதை எதிர்பார்க்க மாட்டான், கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கிறத செய்வான், அதை பிடிச்சு தொங்க மாட்டான், கடந்து போனதையும் நினைக்க மாட்டான். எங்கெங்க எந்தெந்த நிலையில் இறைவன் உங்களை இயக்குறானோ, உங்களுடைய உடம்பை கொண்டு வச்சிருக்கிறானோ, ஒரு குழந்தை கிட்ட வச்சிருக்கானா நீங்க குழந்தையா இருப்பீங்க. அப்படி அந்தந்த சூழலில் நீங்க அது அதுவா இருப்பீங்களே ஒழிய எங்கேயும் உறைஞ்சு போயிட மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இதுல சொல்ல வராரு. அப்ப இந்த நான்கிற ஜீவத்தன்மை உருகி போச்சுன்னா நீங்க ஞானி, ஒரே லைன். அப்ப இந்த நான்கிற தன்மை இறுகி போச்சுன்னா நீங்க அஞ்ஞானி. அப்போ ஜீவத்தன்மை உருகிட்டா ஞான நிலை, அவ்வளவுதான். உங்களுக்குன்னு ஒரு இறுக்கம் இருக்காது. தண்ணி எதையும் பிடிச்சிக்காது. தண்ணி இருக்கிற இடத்துல எந்த இடைவெளியும் இருக்காது. ஆனா ஐஸ் கட்டிய ஒரு ஒரு பாத்திரத்துல கொட்டினீங்கன்னா நிறைய இடைவெளிகள் இருக்கும், அது இல்லாத இடம் இருக்கும். ஐஸ் கட்டியில ஒட்டுனீங்கன்னா, ஒரு பாத்திரத்துல கொட்டினீங்கன்னா அந்த ஐஸ் கட்டி எங்கும் நிறைஞ்சிருக்காது, அது இல்லாத இடமும் இருக்கும். ஆனா தண்ணியை கொட்டினீங்கன்னா அது எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கும், அது இல்லாத இடமே இருக்காது. இதுதான் இந்த ஜீவத்தன்மையை உருக்கணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இன்பம் வருது, இல்ல துன்பம் வருது, கவலை வருது, அல்லது துக்கம் வருதுன்னா உங்கள் ஜீவத்தன்மை இறுகி போயிருக்குன்னு அர்த்தம். நீங்க அங்க இறுகிட்டீங்க. அங்க இறுகிட்டீங்கன்னா பிரச்சனை வரும். ஆனா நீங்க உருகி போயிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா உருகிய நீர்நிலையில் உங்களால எதையும் பிடிச்சு வச்சுக்கவே முடியாது. இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லா அமைப்புகளையும் நீங்க ஏத்துப்பீங்க, எதையும் எதிர்க்க மாட்டீங்க, எதுவும் இப்படிதான் அப்படிதான் அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. அதுதான் இங்க அழகா சொல்றாரு. நான்கிற ஜீவத்தன்மை உருகிச்சுன்னா எல்லாம் இறைநிலைதான் அப்படிங்கிறது தெரியும். அதாங்க சொல்றாரு, என்னை நீராய் உருக்கி ஆறுவீராய் நின்றானே. நான் கட்டிய ஆணவமா இருந்தேன், இனி இந்த ஞானத்தை கொடுத்து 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 உருக்கி என்னைய நீர்நிலையா மாத்திட்டாருன்னு மாணிக்க வாசக சுவாமிகள் இந்த அறுபத்தி ஒன்பதாவது வரியில சொல்றாரு. அப்போ ஆன்மீகம்னா என்னங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சு போச்சு. ஆன்மீகம் என்பது தன் அடையாளத்தை அழித்துக் கொள்வது, இதுதான் ஆன்மீகம். தன் அடையாளத்தை இழப்பது, அதுதான் ஆன்மீகம். அப்ப தன் அடையாளத்தை இழப்பதுங்கிறது நஷ்டம் கிடையாது. நம்ம தன் அடையாளம்னு நம்ம வச்சிருக்கிற விஷயம் எல்லாமே கற்பனைகள் தான்.
பிரபஞ்சம் இயக்குகிறது எல்லாத்தையும். அதுக்கு நம்ம நிறைய கற்பனை பெயர்கள் வச்சிருக்கோம். ஆண், பெண், மரம், செடி, இது வேற அது வேற, இது இவன் அவன் அவன் இது இது இவங்களுது அது அவங்களுது, இது எல்லாமே நம்மளுடைய கற்பனைகள் தான். இதெல்லாம் நான்கிற ஆணவத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள், உணர்ச்சிகள். இது வந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ உங்களுடைய இறுகி போன ஆணவத்தை உருக்கி விடுவதுதான் ஞானத்தின் ஒரு முக்கியமான விஷயம். அப்ப நீங்க எல்லா நிலையிலும் உருகி போயிட்டீங்க, கரைஞ்சு போயிட்டீங்க, உங்களுக்குள் நான்கிற அடையாளமே இல்லை அப்படின்னா நீங்கள் எதுலையும் பாதிக்கப்படாத ஒரு நிலையில தான் இருப்பீங்க. உங்களுக்குள் எந்த பாதிப்பும் வராது, எல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்ச ரகசியமே அதுதான். இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமே எல்லாம் கடந்து போகும். ஒரு துர்மரணம்னா அப்படியே நிக்காது. அந்த துர்மரணம் அது காலம் அந்த சுவடுகளை அப்படியே அழிச்சிடும். நம்ம வாழ்க்கையில் எந்த எவ்வளவு பெரிய இனிப்பான விஷயமாக இருக்கட்டும், இல்ல எவ்வளவு பெரிய கசப்பான விஷயமாக இருக்கட்டும், அது மறைந்து போகும். காலம் அழிச்சிரும். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. ஏன் அப்படி? அதுதான் படைப்பின் ரகசியமே. எல்லா ஏற்பும் எல்லா இழப்பும் ஒரு ஞானியை பாதிப்பதில்லை. ஆனால் ஞானி எந்த சூழ்நிலைகளிலும் தன்னை தனிப்பட்டவன்கிற அடையாளம் அவன்கிட்ட இருக்கவே இருக்காது. அவன் தன்னை அடையாளம் காட்டவே மாட்டான். அந்தந்த நிலையில் அப்படி அப்படியே அவன் இருப்பான். உங்கள் கருத்துக்களுக்கும் கருத்தமைப்புகளுக்கும் கூட அவன் சிக்க போறது இல்லை. அந்த சூழலில் அந்த காலகட்டத்தில் அந்த இயக்கம் எப்படி அந்த தன் வாழ்க்கையை இயக்கியதோ அதை அவன் ஏற்றுக்கொண்டு கடந்து போயிடுவான். அப்ப இறைநிலை அதே நிலையில் வச்சிருக்காது யாரையுமே. அது அடுத்த நிலைக்கு அது நகர்த்தி கொண்டு போயிடும். அப்போ ஞானி எப்படி நகர்த்தி கொண்டு போவதோ அந்த நகர்வை நோக்கி தன் நிலையை உரிய நிலையிலேயே வச்சிருப்பான். ஏன்னா ஞானிகள் எதையும் பிடித்து வைத்துக் கொள்வதில்லை. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது ஞானிகள்கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு ஒரு சாப்பாடு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு சாப்பிடுவாங்க. நேத்து உள்ள பழையதுதான் இருக்கு அப்படின்னு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு. அவங்க நல்லா இருக்குன்னு சொல்றது வேற, அந்த உணவோட ருசியை பத்தி அவங்க சொல்ல ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஞானினா ரசிக்க மாட்டாரு, உப்பு காரெல்லாம் தெரியாது, அதெல்லாம் சும்மா சொல்றது. நல்லா டேஸ்ட் பார்ப்பாங்க. ஆனால் பிடிமானம் இருக்காது.
நல்லா இருந்தது, இதுல இது இதெல்லாம் போட்டிருக்காங்க, இது இதுல இந்தந்த ஃபிளேவர்லாம் இருக்கு, இந்தந்த டேஸ்ட்லாம் இருக்கு, அவன் தான் ஞானி. ஆனால் பிடிக்க மாட்டாங்க அதை. இந்த மாதிரி சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை, இதே மாதிரி சாப்பாடு எனக்கு திருப்பி எப்ப கிடைக்கும், இந்த பிடிமானம் அவர்களிடம் இருக்காது. நீங்க ஞானி நிலைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இல்ல இல்ல எனக்கு லக்ஸ இந்த இந்த மாதிரிலாம் நிறைய அறுசுவை உணவு இந்த மாதிரி சாப்பாடுலாம் வேண்டாம், நான் ஞானி, எனக்கு ஏதாவது கெட்டு போன பழைய இது இருந்தா கொடுங்க அது போதும், அப்படியும் கிடையாது. ஒண்ணுமே இல்லை, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ப பசி எடுக்குது, வெறும் தண்ணி சார்ந்தா இருக்கு, அதையும் சாப்பிட்டுவாங்க பேசாம. ஒரு வெங்காயத்தை கடிச்சிட்டு அதை பாட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க. ஒண்ணும் இல்லை, தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. ஐயோ சாப்பாடு இல்லையே, நான் செத்து போயிடுவேனா, எனக்கு சுகர் ஏறிடுமா, பிபி ஏறிடுமா, ஒன்றும் கிடையாது. இப்படி எல்லா நிலையிலும் நேர்நிலையிலேயே இருக்கிறவங்க தான் ஞானிகள். எந்த நிலையிலும் உறைஞ்சு போக மாட்டாங்க. இது இப்படி ஆயிப்போச்சே, அது அப்படி ஆயிப்போச்சே, இது என்ன ஆகுறது, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சே, அஸ்தமனம் ஆயிப்போச்சு, இப்படி நிறைய சினிமா டைலாக்லாம் பேசுவோம். கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்ல, என்னுடைய ஆனந்தத்தை நான் உருக்கி இந்த இறைநிலையை உணரணுங்கிற முயற்சியில் ஈடுபட்டா உங்களுக்கு நல்ல ஒரு கைட் பண்றதுக்கு ஒரு நபரையும் இறைவன் கொடுப்பார், நல்ல நண்பர்களையும் கொடுப்பார், நல்ல நூல்களும் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல கருத்துக்களும் கிடைக்கும், கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா இறைவன்கிறது ஒரு நபர் இல்லை, அது ஒரு இயக்க சக்தி. அது எப்படியாவது உங்களுக்கு தேவையான கருத்துக்களை கொடுக்கும், சூழலை கொடுக்கும், புரிதலை கொடுக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த இறைநிலைங்கிறது. இதில் பயணிக்கும் பொழுதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த உலகம்னா என்ன, மனசுன்னா என்ன, உடம்புன்னா என்ன, இந்த வாழ்க்கைன்னா என்ன. இந்த புரிதலை அந்த இறைநிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது அதுதான் சொல்ல வர்றாரு, ஐஸ் கட்டிய தண்ணியா உருக்குறதுன்னா உங்களுக்குள்ள என்னென்ன அறியாமைகள் இருக்கோ அந்த அறியாமைகள் எல்லாம் அவர் உருக்கி உருக்கி வேறு வேறு நபர்களை வச்சு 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 புரிய வைப்பார். எனக்கு எடுத்த உடனே எல்லாம் அப்படியே வானத்துல இருந்து குதிச்சவங்க கிடையாது. ஒவ்வொரு படிநிலையாக புரிந்து புரிந்து அதுல இன்பம் துன்பம் துய்ச்சி, ஒரு கஷ்டம் ஒரு நல்லது ஒரு கெட்டது எல்லாம் கலந்து கலந்து கலந்துதான் நீங்க பக்குவத்துக்குள்ள வரணும். எல்லா நிலையிலும் இறைநிலை வந்து உங்களை பக்குவப்படுத்தி தான் கொண்டு போகும். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த பக்குவத்தை கொடுக்காம கொண்டு போனா உங்களுக்கு எந்த பக்குவம் வரலையோ அது உங்களை இழுக்கும் அப்புறமா. அதனால எல்லா பக்குவங்களையும் அதை கொடுத்து, அது இனிப்போ சுகமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை கொடுத்து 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 அடுத்த கட்டத்துக்கு அது கொண்டு போகும். அப்படி அப்படி ஏற்கனவே ரீச் ஆனவங்க பேர் தான் குருமார்கள். அந்த பாதையில் பயணித்து ஒரு நிலையில் உட்கார்ந்துருக்கவங்க பேர் தான் குருமார்கள். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நீ எஸ்கேப் ஆயிரு, வாழ்க்கை விட்டு ஓடிடலாம்னு சொல்லி கொடுக்க மாட்டான் ஒரு நல்ல குரு.
அவங்க எப்படி பயணிச்சு வந்தாங்களோ அதுல வரக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் பார்த்து இதை கொஞ்சம் இப்படி வந்தானா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒரு ரூட்ல ஒருத்தர் போயிருக்காருன்னா அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப நான் போறப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், அந்த இடத்துல ரைட்ல திரும்ப கூடாது, ரைட்ல திரும்பினா அந்த ரூட் ரொம்ப சுத்து, நான் உனக்கு சொல்றேன் நீ லெஃப்ட்ல திரும்பிடு, உனக்கு கூகுள் மேப்ல ரைட்டு தான் காட்டும், நீ கூகுள் மேப்பை நம்பி ரைட்ல திரும்பாத, அது ஒரு பத்து கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகுது, பெட்ரோல் வேஸ்ட், நீ லெஃப்ட்ல திரும்பு. நான் ஒருத்தர் சொன்னார்னு கண்டுபிடிச்சு வந்தேன், அது கொஞ்சம் சுத்தா இருக்கு. அப்போ நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு குரு கொடுப்பார். இந்த கட்டங்களை.